ஹாய் ஹலோ நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, மார்க்கிஸ் ஆஃப் மரன் மான்காவோட ஃபஸ்ட் எபிசோட் பார்க்க போகிறோம். இந்த video action, fantasy, manhwa, reincarnation அப்படி ஜெனரில் இருக்கு நண்பா. வாங்க மான்காக்குள்ளே போகலாம். எபிசோட் ஸ்டார்டிங்லேயே ஒரு வாய்ஸ் அவர்களுக்கு ஏன் இது மறுபடியும் நடக்குது, ஏன் ஏன் நடக்குது இப்படி நான் நினைச்சி பார்த்துருக்கேன். பன்னியெல்லாம் ஒரு இதில் போட்டு அடைச்சி கொண்டுட்டு போவாங்க. அப்போ அந்த பன்னியை ஒரு ஒரு திரும்புகிற இடம் வரைக்குலேயும் திரும்பும்போது பன்னியை ஒரு மாதிரி கத்தும், குரல் கொடுக்கும். அதாட்டம் ஏன் எனக்கு இப்போ தோணுது அப்படின்னு நம்ம ஹீரோயின் நினச்சி பார்க்குறா. இன்று நான் பன்னிகளை பார்க்கவும் மோசமாயிட்டேன் அவ அவ சொல்லிக்கிட்டு இருச்சா. அப்போ கட் பண்ணால் மக்கள்லாம் ஆரவாரமாக அவ கொல்லுங்க கொல்லுங்க, அவ ஒரு டீமன் அப்படி இப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. அப்படி கத்திட்டு இருக்கேன் அவ நினச்சி பார்க்குறா, ஏன் ஏன் இப்படி நடக்குது, நான் நாவல் ரீட் பண்ணிட்டு இருந்த அந்த நாவலுக்குள்ளேயே வந்துட்டேன், ஏன் அந்த பன்னிகளை அவங்க கொண்டு போய்க்கல, அதை பார்த்து நான் பரிதாபப்பட்டேன், அதால் எனக்கு இப்படி தோணுதா அப்படின்னு அவள் யோசிச்சு பார்க்குறா. ஏங்க நீங்கள் எல்லாம் செத்தீங்கன்னா நரகத்துக்கு தான் போவீங்கன்னு ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி போகுது, ஏன் இப்படி சொல்கிறாங்க அவங்களாண்டு, நீங்கள் உசிரோட இருக்க தேவையில்ல, இந்த பூமியில் என்னத்துக்கு வாழ்கிறீங்க அப்படி இப்படின்னு ஏசி நம்ம ஹீரோயினுக்கு முட்டையால எல்லாம் எரிஞ்சு அப்போ அவள் நினைக்கிறா, என்ன ஏன் எனக்கு இப்படி நடக்குது, மாறன் கேஸ்டில்னு ஒன்று இருக்கு, அங்கே குடி நீங்கள் உயிர் வாழ்கிறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்றாங்க, அங்கே போய்ட்டு சாவுற அளவுக்கும் தகுதி இல்லாத நீ அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ விலங்கு நம்ம ஹீரோயினை மாறன் கேஸ்டல்னு ஒன்று அதுக்கு கொல்றதுக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க போல. அப்போ ஹீரோயின் நினைக்கிறா, என்னைய கொல்ல போகிறாங்களா, எனக்கு அது வலிக்குங்கண்ணா. ராஜதந்திரம் மூலமாக அந்த நாவலில் ஒருத்தன் வில்லன் ஆவான், அவன் அந்த ராஜாவை கொண்டு வில்லன் ஆவான் அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் நினைக்கிறா. இது ஒரு நாவல், இந்த நாவலில் நாம் வந்து நாம் வந்து இந்த உடம்பு வந்து ஒரு வில்லினஸ் கேரக்டர், இவ ஒரு வில்லி, ஓ ஒரு பெரிய மாபெரும் வில்லி. அதெல்லாம் பார்த்து யோசித்து போட்டு நம்ம ஹீரோயின் இது இருச்சே, நாங்கள் வெறும் நாவல் ரீட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், என்னே அஞ்சை தூக்கி போட்டீங்க, அதுவும் இந்த உடம்புக்குள்ளேண்டு ஹீரோயின் கத்துறா.
அப்படி அப்படியே கட் பண்ண அஞ்சலோட இடத்த காட்டுறாங்க. அங்கே ஒரு
அப்போ அந்த வண்டி போகுது ஒரு காட்டுக்குள்ளே, அடர்ந்த காட்டுக்குள்ளே போய்த்துக்கிட்டு இருக்கல அந்த வண்டி. அப்போ நம்ம ஹீரோயின் எஸ்கூஸ் மீன்ற, அப்போ அவன் வாயை மூடு அப்படின்ற. அப்போ இது அவ கேட்குறா, இது சரண் அந்த கசனாதுரை எல்லை இல்லையா, என் பேர் ஹெய்லி தானே அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்க, அவன் அப்போ அவன் பக்கத்தில் உள்ள ஆள்கிட்ட சொல்கிறான், அவன்கிட்ட எதுவும் பேசாம அவ சபிக்கப்பட்டவள். அப்போ நம்ம ஹீரோயின் என்ன, நான் வந்து சபிக்கப்பட்ட ஒரு பெண்ணா நான் அப்படின்னு நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி கோவத்தோட பார்க்குறா. நம்ம ஹீரோயினை பார்த்து பைத்தியம் பைத்தியம்ன்றவங்க நம்ம ஹீரோயின் பைத்தியம் என்ன செய்யும் தெரியுமான்னு விட்டு அவன்ற கோட்டை பிடிச்சி இழுப்பா. நம்ம ஹீரோயின் இழுத்தா அவன் விடு விடு என் கோட்டை விடு, நான் சொல்கிறது விலங்குலையா, கோட்டை விடுன்னு சொன்னேன் அப்படின்னு நம்ம அவன் அரட்டும். நம்ம ஹீரோயின் கோட்டை பிடிச்சி இழுத்துருவா. பரவாயில்ல விடு, அதை அவள் வச்சுக்கிட்டு இட்டுக்கிட்டு. அப்போ வண்டி போகுது. நம்ம ஹீரோயின் அந்த கோட்டை எடுத்து போத்திக்கிட்டு தூங்கிட்டு வாரா. ஒன்றும் செய்யலை முடியலை, என்னால் ஒன்றும் செய்ய முடியலை அப்படின்னு ஃபீல் பண்ணிவிட்டு வாரா நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி சோகத்தோட. அப்போ நான் தான் ஹெய்லி, என்னை விடுங்கண்டு நம்ம ஹீரோயின் சொல்கிறா. அப்போ அவன் விட மாட்டேன்றான். நம்ம அப்போ நம்ம ஹீரோயின் சோகத்தில் நினச்சி பார்க்குறா, நான் ஒரு ஹீரோ கேரக்டராக அப்படி வேறு கேரக்டராக ரீஎன்கார்னேட் ஆகியிருந்தாலும் பரவாயில்ல, போய் போய் ஒரு வில்லியாக ரீஎன்கார்னேட் ஆகிட்டேனே, அதுவும் இந்த வில்லிக்கு மூணு நாடு எதிரியும் கூடி என்ன செய்கிற, பணத்தையும் ஃபுல்லாக செலவழிச்சிட்டா, கையில் ஒரு ரூபா காசும் இல்லை, இவோட உடம்புல போய் போய் ரீஎன்கார்னேட் ஆகிருக்கேனே அப்படின்னு நம்ம ஹீரோயின் யோசிக்கிறா. அப்போ அவங்கெல்லாம் சேர்ந்து முடிவெடுத்திப்பாங்க, நம்ம ஹீரோயின் செய்த தப்புக்காக மரைன் கோட்டையில் போய் அவள் தண்டனை விதிச்சிட்டு அங்கே அவள் தனியாக இருந்தால் தான் அவளுக்கு புத்தி வரும் அப்படி இப்படின்ட்டு. அப்போ அவள் தண்டனை விதிச்சு இப்போ அவள் அவளுக்கு மரணம் தாங்க எல்லாம், அவளுக்கு மரணத்தை தவிர வேறு ஒன்றும் இல்லை. அவள் டிமோனிக் மேஜிக் யூஸ் பண்ணுறவோ, அவள் வச்சு ஒரு பலனும் இல்லை, ஃபுல்லாக அவள் ஒரு டீமன், அவள் நம்ம அப்படி கடத்த நாடு கடத்தணும், கொண்டா கூடியது தப்பாகாது அப்படின்னு நினச்சிட்டு க செல்கிறாள். அப்படியெல்லாம் சொல்லி கோர்ட்டில் உத்தரவிட்டு மரைன் கோட்டைக்கு நம்ம ஹீரோயினை இப்போ அனுப்பி வச்சுக்கிறான். நம்ம ஹீரோயின் சோகமாக பார்த்துட்டு போகிறா. நம்ம ஹீரோயின் நினச்சி பார்க்குறா, மூணு ராஜ்யமும் சேர்ந்து ஹீரோயினில் தலையை வெட்ட பார்க்க ஹீரோயின் அந்த ஜட்ஜ் வந்து சொல்லிச்சு, தலையை வெட்டினதால் மட்டும் அவளோட டிமானிக் மேஜிக் போகாது, அதால் நம்ம ஹீரோயினை மரைன் கோட்டைக்கு அனுப்புவோம்னு சொல்லி அப்போ மரைன் கோட்டைக்கு போகிறா நம்ம ஹீரோயின். அப்போ நம்ம ஹீரோயின் அந்த மரைன் கோட்டையை பற்றி யோசித்து பார்க்குறா. அது பயங்கரமான இடம், அங்கே பால் அடைச்சி வைத்திருக்கிங்க, ஒழுங்கான சுவாசிக்க காற்று தெரியாது, அங்கே நிறைய கைதிகள் இருப்பாங்க. ஆனால் என்னையுமே ஒரு கைதி அங்கே வைத்து கஷ்டப்பட்டு அலைஞ்சி திரிஞ்சு சாகுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க நம்ம ஹீரோயின் நினச்சி பார்க்குறா. அப்போ நம்ம ஹீரோயினுக்கு நாவலில் தெரிஞ்சது சொல்கிறா, அந்த ராணி ராஜாவுக்கு விஷத்தை வச்சு கொல்லுவா, அதை பற்றி நம்ம ஹீரோயின் சொல்லவும் நாங்கள் தேவாலயத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கிறோம், அதால் எங்களை ஏமாற்ற முடியாது. அப்போ நம்ம ஹீரோயின் யோசித்து போட்டு ஒன்றும் செய்யலைன்னான்னு யோசித்து போட்டு அவன்கிட்ட கேட்குறா, அப்போ என்ன நீங்கள் கைவிடிங்க, அப்போ எனக்கு கொஞ்சம் என் பணம் வச்சிருந்தாங்க, எனக்கு செலவுக்கு, அதை வச்சு நான் நான் பொழைச்சிக்கிடுவேன். அப்போ ஒரு ராஜ்யத்துக்கு உள்ள அளவுக்கே நீங்கள் பணம் வச்சிங்க, எங்கட கேட்குறீங்கன்னாண்டு அவன் கேட்கவும் அதுக்கு அவள் சொல்கிறா, அது ஹெய்லி எங்கே மறைச்சி வச்சான்னு எனக்கு தெரியாதுன்ட்டு அவள் உளர்றா. என்ன நம்ம ஹீரோயின் அந்த உடம்புக்குள்ளே நம்ம ஹீரோயினில் இருக்கா. அப்போ அவன் சொல்கிறான், நம்ம வந்துட்டோம், ஒரு வருஷத்துக்கு யாரும் அவளோட பேசக்கூடாது அப்படின்றான் சொல்கிறான். அப்போ அந்த இடத்த பா சுற்றி முற்றி பார்த்துப்புட்டு நம்ம ஹீரோயின் சொல்கிறா, எனக்கு ஏதோ டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகுது, ஏ நம்ம எங்கே இருக்கோம் செல்லுங்க, தயவு செஞ்சு யாராச்சும் செல்லுங்க, நம்ம எங்கே இருக்கோம் செல்லுங்க நம்ம ஹீரோயின் கத்திப்புட்டு திடீர்னு நம்ம ஹீரோயினுக்கு ஏதோ ஸ்டெக் ஆகுது. என்னன்னு பார்த்தா அவனெல்லாம் சேர்ந்து மரண் மன்றத்தில் விட்றேன்ட்டு போட்டு நம்ம ஹீரோயினை கூட்டிகிட்டு போய்ட்டு அந்த ஆற்றுக்கு இதில் அந்த வண்டியிலோட சேர்த்து தள்ளி விட்றே அவனோட பிளான். இது நம்ம ஹீரோயின் நாவலை படித்து தெரிஞ்சிப்பா. அதில் திடீர்னு ஞாபகம் வரவும் நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி போய்த்துருங்க, என்னடா அவன் இப்படியா செய்ய போகிறான் அவன் நம்மளாண்டு நம்ம ஹீரோயின் சரியாக பயந்துருவா. அப்போ அவள் பேசிக்கிறான், இவக்கு சரியான தண்டனை இதுவாக தான் இருக்குண்டு. இப்போ நம்ம ஹீரோயின் திடீர்னு திரும்பி பார்க்குறா. திரும்பி பார்த்தா அங்கே வழியே இல்லை. அதை பார்த்தோன்னே என்ன செஞ்சிட்டீங்க நீங்கள் அப்படின்னு நம்ம ஹீரோயினுக்கு சரியான பயம் பயம் நடுங்கு, நம்ம சாவ போகிறோமா அப்படி இப்படின்னு நிறைய குழப்பத்துலேயும் பயத்துலேயும் நம்ம ஹீரோயின் இருக்கியா. அப்போ திடீர்னு அதை தள்ளி விட்டான். அப்போ ஹீரோயின் நினைக்கிறா, என்னை எப்படி கை விடுவான்னு நினச்சி கூடி பார்க்கலனா அவள் அப்படின்னு அவன் நினச்சி பார்க்குறா. அப்போ தண்ணிக்குள்ள வண்டியில் விழுந்து வண்டியில் முழுகுது. அப்போ அவள் மேலேருந்து பார்த்துக்கிட்டு கடைசியாக செத்துட்டா. ஒரு வில்லி ஒரு ஆள் செத்துட்டா, நம்மளோட நாட்டை விட்டு தொலைஞ்சி போய்த்தாண்டு. அப்போ தண்ணிக்குள்ளே நம்ம ஹீரோயின் கொஞ்சம் கொஞ்சமாக முழுகிக்கிட்டு இருச்சா. அப்போ முழுகிக்கிட்டு இருக்கக்குள்ள என்ன நான் அப்படியே சாவ போகிறேன், ஏன் இந்த உடம்புக்கு என்னை அனுப்பினானோ, நான் ஏன் இந்த உடம்புக்கு வந்தேன், இந்த உடம்பு சாவ போகிற உடம்புலேருந்து எப்படி வந்தேன். அப்போ நம்ம ஹீரோயின்ற வண்டியில் ஆழத்துக்கு போய்த்து இப்போ நம்ம ஹீரோயின் போய்க்கல அங்கே ஒரு வேர் ஒன்று தெரியுது. அந்த வேரை பார்க்குறா. பார்த்துப்புட்டு அந்த வேரை பிடிப்போமான்னு ஒரு ட்ரை பண்ணுறா. நம்ம ஹீரோயின் பிடிபடலை. புறம் ட்ரை பண்ணி பிடிச்சிட்டா அந்த வேரை. அந்த வேரை பிடிச்சி புட்டு நான் அப்படியே தொங்கிட்டு இருந்தாலும் கடைசியில் மூச்சு தட்டி சாவத்தான் போகிறேன், எப்படி என்ன செய்கிற, என்னை யார் காப்பாற்றுற, ஏதாச்சும் ஒரு ஹீரோ வந்து காப்பாற்றினா நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்க்குறேன் நம்ம ஹீரோயின். அந்த வேரை பிடிச்ச மாதிரி ஏறிச்சா. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, என் உடம்புக்குள்ளே ஏதோ டிமானிக் எனர்ஜி போகிற மாதிரி இருக்கு அப்படின்னு நினைக்கிறா. என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் டிமானிக் எனர்ஜியை செஞ்சுமே காட்டுறா. திடீர்னு பார்த்தா ஒரு கை ஒன்று வந்து நம்ம ஹீரோயினை பிடிச்சி தூக்கு. நம்ம ஹீரோயின் கரைக்கு வந்தது பிறகு யார் அதுன்னு பார்க்குறா. நான் எப்படி எர்த்தில் இருக்கேன், நான் தண்ணிக்குள்ளெல்லாம் இருந்தேன், யார் என்னைய காப்பாற்றினேன் அப்படின்னு கூட பார்க்குறா. அப்போ அச்சச்சோ மண்டை போச்சே மண்டை போச்சே தலையிலேயே அடிச்சு போட்டாவே அப்படின்ட்டு ஒரு ஆள் கத்துற சத்தம் கேட்கு. நம்ம ஹீரோயின் யாராதுன்ட்டு திரும்பி பார்க்குறா. பார்த்தா அங்கே ஒரு பச்சை கலரில் ஒரு குட்டியோண்டு ஒரு ஆள் இருந்துச்சு. யார் இந்த வினோதமான குழந்தைன்னு நம்ம ஹீரோயின் பார்க்குறா. அப்போ அது சொல்லு, நான் தான் அந்த மரத்தில் பேருண்டு. அப்போ நீ எப்படி அப்படி மாறினாண்டு கேட்கவும் அது சொல்லு, உங்களோட டிமானிக் எனர்ஜியெல்லாம் என்னை நீங்கள் பியூரிஃபை பண்ணீங்க, அந்த ஆற்றுல ஃபுல்லாக டிமானிக் எனர்ஜியாக இருந்துச்சு, அதை நீங்கள் ஃபுல்லாக எடுத்து உங்களோட எனர்ஜியில் இது செஞ்சீங்க. நம்ம ஹீரோயின் தலை ஒரு மாதிரி சுற்றிக்கிட்டு வரு, ஒரு மாதிரி ஒரு மாதிரி மயக்கத்தில். அப்போ அது பார்க்கு இவக்கு என்ன நடந்துட்டு அப்படின்னு அது ஒரு மாதிரி பாவமாக பார்த்துட்டு இருக்கக்குள்ள நம்ம ஹீரோயின் அப்படியே கீழே படுத்துட்டா. படுத்தது பிறகு அது பார்க்கு என்ன சொல்லுவோம். அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, நீ சொல்கிறது எதுவும் எனக்கு புரியுதில்லை அப்படின்னு. அப்போ அது சொல்லு, நான் ஒரு மறவர், உன்னோட டிமானிக் எனர்ஜிலேருந்து நான் பிறந்தேன்ட்டு சொல்லவும். அப்போ நம்ம ஹீரோயின் எதுவாக வேண்டாலும் இருக்கட்டும்பா, எனக்கு இப்போது ஒரு இது ஒன்று உதவி ஒன்று செய்யணும், நீ மரன் கேஸ்டல் இருக்கு தெரியுமா, அதுக்கு போகிறதுக்கு ஏதாச்சும் ஒரு ஏற்பாடு செய்ன்றா. அதோட எபிசோட் முடியுது கைஸ்.
Thanks for the வாட்சிங் நண்பா.